நவராத்திரியின் மூன்றாவது நாள் அன்னை வாராகியாகவும் சந்திரகாந்தாவாகவும் நம்ம வழிபட இருக்கின்றோம். நவராத்திரியினுடைய மூன்றாம் நாள் இந்த ஆண்டு ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னே சொல்லலாம். செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கின்ற இந்த நவராத்திரியின் மூன்றாவது நாள் வாராகி அன்னைக்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நவராத்திரியின் மூன்றாவது நாள் வந்து நம்ம வந்து அம்பிகை அசுரர்களுக்கு எதிராக வந்து போரில் வந்து தன்னுடைய முதல் வெற்றியை வந்து பதிவு செஞ்ச நாளாக தான் சொல்லப்படுது. ஏராளமான அசுரர்களை வெற்றி கொண்ட வெற்றி திருக்கோலத்துடன் காட்சி தர்றதால இந்த நாளில் அம்பிகையை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா வாழ்வில் நம்ம எடுத்து வைக்கிற எல்லா முயற்சிகளிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நவராத்திரியின் மூன்றாம் நாளில் நம்ம அம்பிகையை வந்து ஞானத்தின் வடிவமாக வழிபடணும். மூன்றாம் நாளுக்குரிய தேவியே நமக்கு தைரியம், பலம், வெற்றியை தரக்கூடியவளாக இருக்கிறார். இவளை குங்குமத்தாலும் செண்பக மொட்டுக்களாலும் செண்பக பூக்களாலும் நம்ம அர்ச்சனை செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா தனம் தானியம் பெருகும், சிறப்பான வாழ்க்கை அமையும். இது செல்வத்தை அருளும். மகாலட்சுமியின் வழிபாட்டிற்குரிய துவக்க நாளாகவும் இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறதால இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி அப்படின்னு எல்லாம் எந்த எந்த இடத்துல ஒன்று சேருதோ அங் அந்த இடத்துல வெற்றி நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால காரியங்களில் வெற்றியை வேண்டுபவர்கள், ஒரு பிஸ்னஸ்ல வெற்றி வேணும்னு நினைக்கிறவங்க நவராத்திரியின் மூன்றாம் நாளில் வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நவராத்திரியின் மூன்றாம் நாள் வழிபாட்டு முறை என்னென்ன, நெய்வேத்தியம், மலர்கள் என்ன, ராகம் என்ன, அதெல்லாம் பார்த்துடலாம் வாங்க. அம்மனின் வடிவம் வந்து இன்னைக்கு வாராகியா நம்ம வழிபடுறோம். கோலம் வந்து அத்தப்பூ கோலம், மலர்களால் அத்த மலர் அதாவது பூக்களால் வந்து அத்தப்பூ கோலம் வரைஞ்சி நம்ம வந்து அம்மனை வழிபடலாம். மலர்கள் பார்த்திங்கன்னா சம்பங்கி மலர்களால் வந்து நம்ம வந்து பூஜை பண்ணலாம். இலைகள் பார்த்திங்கன்னா துளசி இலைகளால் அர்ச்சிக்கலாம். நெய்வேத்தியம் கோதுமையால் ஆன சர்க்கரை பொங்கலும் நவதானிய சுண்டலும் அல்லது காராமணி சுண்டலும் மிகச்சிறந்த பலன்களை தரக்கூடியது இந்த அன்னைக்கு. இன்னைக்கு அம்பாளுக்கு நம்ம சாற்ற வேண்டிய நிறம் பார்த்திங்கன்னா நீல நிறம். அதாவது பூஜை பண்ணுறவங்களும் நீல நிறத்தில் நம்ம வந்து ஆடை உடுத்தி கொண்டு பூஜை செஞ்சோம் அப்படின்னா மகத்தான பலன்களை பெறலாம். ராகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்போதி ராகத்தில் பாடல்கள் இசைக்க கேட்கலாம். அடுத்தது வாராகி தேவி அம்பிகையின் போர்ப்படை தளபதியாக இருந்து அம்பிகைக்கு வெற்றியை தேடி தந்தவள். பன்றியின் முகமும் பெண்ணின் வடிவமும் கொண்டு விளங்குகின்ற வாராகி கருணையே வடிவானவள். இவளை வந்து நவராத்திரியினுடைய மூன்றாவது நாளில் குங்குமத்தாலையும் செண்பக மலராலையும் சம்பங்கி மலராலையும் துளசி இலைகளாலையும் நம்ம அர்ச்சனை செஞ்சோம் அப்படின்னா, கோதுமை கோதுமையால் செஞ்ச அந்த உணவு வகைகளை நைவேத்தியம் பண்ணிட்டு நம்ம அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா நமக்கு எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். வாராகியை வழிபடுறதால எதிரிகள் தொல்லை, கடன் பிரச்சனை தீரும், எதிரிகளை வீழ்த்தி தடைகள் விலகி வெற்றிகள் குவிய இந்த அம்மனை வழிபடுறது சிறப்பான பலன்களை தரும்.
வாராகி அம்மன் வந்து சம் வாராகி அம்மனுடைய வழிபாடு சமீப காலமாக வந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. பலருடைய இஷ்ட தெய்வமாகவும் வாராகி அம்மன் குலதெய்வமாகவும் இருந்துட்டு வராங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நவதுர்க்கைகளில் சந்திரகாந்தா யார்? இந்த சந்திரகாந்தா இந்த சந்திரகாந்தாவுடைய வடிவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திரகாந்தாவுடைய நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம். நைவேத்தியம் பார்த்தீங்கன்னா இனிப்பு அல்லது குங்குமப்பூ கலந்த பால் பாயசம், மலர்கள் வந்து தாமரை அல்லது ரோஜா, பழங்கள் வந்து உலர் பழங்கள், அதாவது ட்ரை ட்ரை ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் வச்சு இந்த சந்திரகாந்தா அன்னைக்கு நம்ம வழிபடலாம். சந்திரகாந்தா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சந்திரகாந்தா அப்படின்னு சொல்லப்படுற சந்திரகாந்தா துர்க்கையின் வடிவமான இந்த தேவி நெற்றியில் வந்து பிறை நிலவை சூடியும் கையில் மணி ஏந்தியும் இருக்கிறதால இவளுக்கு சந்திரகாந்தா அப்படின்ற திருநாமம் இருக்கு. இவளின் தலையில் இருக்கும் பிறை ஞானத்தையும் மன அமைதியையும் தரக்கூடியது. இவள் வரும்பொழுது எழும் மணியின் ஓசை வீட்டில் இருக்கக்கூடிய இந்த எதிர்மறை சக்திகள் அனைத்தையும் விரட்டக்கூடியதாக இருக்கு. சிங்கத்தை வாகனமாக கொண்ட இந்த அம்பிகை சிவனை மணம் புரிந்த பிறகு அவரின் பிறை நிலவை தன்னுடைய நெற்றியில் சூடிக்கொண்டதாக சொல்லப்பட்டுள்ளது. இவள் பத்து திருக்கரங்களுடன் அவற்றில் பலவித ஆயுதங்களையும் அதோடு தாமரை மலரையும் தாங்கி காட்சி தருகின்றாள். இவள் பக்தர்களை பாதுகாக்கும் தன்மை கொண்டவள். இந்த மூன்றாம் நாள் இந்த வாராகி அன்னைக்கு நம்ம பூஜை பண்ணும்போது சொல்ல வேண்டிய மந்திரம், மூல மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக. இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம வந்து பூக்களால், சண்பக பூக்களாலையும் சண்பக மொட்டுக்களாலையும் அல்லது துளசி இலைகளாலையும் நம்ம வந்து அர்ச்சிக்கலாம். அடுத்தது காயத்ரி மந்திரம், வாராகி அம்மனுடைய காயத்ரி மந்திரம். இதை இன்னைக்கு நூற்றி எட்டு தடவை நீங்கள் சொல்லி பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம் அல்லது குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம். மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். அந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஓம் ஷாமலாய் வித்மஹே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இதுதாங்க அந்த மந்திரம். இதையெல்லாம் நம்ம சொல்லி முடிச்சதுக்கு பிறகு தூபதீப ஆராதனை காமிச்சு நம்மளுடைய பூஜையை வந்து நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நேற்றைய நவராத்திரியின் வரலாற்றினுடைய மூன்றாவது பகுதியை நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சப்த மாதர்களின் அவதாரம் மற்றும் பல சக்திகள் தேவியின் உடல் உறுப்புகளையும் பத்து திசைகளையும் காப்பது பற்றி நம்ம வந்து போன பதிவில் பார்த்துட்டோம். போர்க்களத்திற்கு சென்ற தேவிகள் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மற்ற தேவிகள் கௌஷிகி தேவியில் ஒடுங்கி கௌஷிகி தேவி மட்டும் அழகு நங்கையாக நடந்து சென்றார். சாந்தமே வடிவமான தாமரை போல் மலர்ந்த முகத்துடன் வந்து கொண்டிருக்கும் அந்த அழகு தேவியை அசுர ஒற்றர்கள் தூரத்திலிருந்து பார்த்தனர். கௌசிகியின் அழகை பார்த்து வியந்து அதை பற்றி தன் அரசனான சும்பன் மற்றும் நிசும்பனிடம் சென்று கூறினார்கள். ஒற்றர்கள் கூறியதை கேட்ட சும்பன் அவளை மணம் புரிய ஆசைப்பட்டு தன்னுடைய தூதுவனான சுக்ரீவனை அனுப்பி வைத்தான். சும்பன் கூறியது போலவே சுக்ரீவன் கௌசிகி தேவியிடம் சென்று எங்களுடைய அரசன் தங்கள் மீது விருப்பம் கொண்டதாகவும் மணம் புரிய ஆசைப்படுவதாகவும் கூறினான். அதற்கு அவளோ, உங்களுடைய அரசனை மணம் புரிவதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆனால் என்னுடன் போர் செய்து வெற்றி கொள்பவனையே நான் மணாளனாக ஏற்றுக்கொள்வதாக ஒரு சபதம் கொண்டுள்ளேன். எனவே என்னுடன் போர் புரிந்து வெற்றி காணும் நபரையே நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறினாள். அதை கேட்ட சுக்ரீவன், நல்ல வாய்ப்பு கிடைப்பதை தவறிவிட்டோம் என்று வருந்துவீர்கள். இப்போதே என் அரசரை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொள்ளுங்கள் என்று பதில் கூறினான். அதற்கு தேவி, நான் எடுத்த சபதத்தை கைவிடுவதாக இல்லை என்று கூறவே சுக்ரீவனும் நடந்ததை சும்பன் மற்றும் நிசும்பனிடம் சென்று எடுத்துரைத்தார்கள். அதற்கு அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? இதை நம்ம நவராத்திரியின் நான்காவது நாள் பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.